ஸோ பக்தியினுடைய 6 விஷயங்கள் நம்மளை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லி சொல்றார் உபதேசாமிரத்துல ரூப கோஸ்வாமி. பக்தியை கெடுக்கக்கூடிய 6 விஷயங்கள், பக்தியை உண்டுபடுத்தக்கூடிய 6 விஷயங்களை பார்த்தோம் ஒரு வகுப்புல இல்லையா? உற்சாகா நிச்சயா தைரியா தத்தத் கர்ம பிரவர்த்தனா சங்கத்தியாக சதோவிருத்திம் சத்பிர் பக்தி பிரசித்தியதி அப்படின்னு சொல்லி சொன்னோம். 6 விஷயங்கள் பக்தியை உண்டுபடுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னோம், வளர்ச்சியை கொடுக்கும் சொல்லி சொன்னோம். இந்த 6 விஷயங்கள் பக்தி அளிக்குமா? என்னன்னது? அத்தியாகார பிரயாசச்ச பிரஜல்போ நியமாகிரக ஜனசங்கச்ச லௌல்யம் ச சத்பிர் பக்தி வினஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்னன்னது சொல்லக்கூடிய விஷயம்? அத்தியாகார. அத்தியாகார அப்படின்னா தேவையில்லாத, தேவைக்கு அதிகமான விஷயங்களை சேர்த்துக்கிறது, தேவைக்கு அதிகமா சாப்பிட்றது, தேவைக்கு அதிகமா தூங்குறது, தேவைக்கு அதிகமா எல்லா விதமான விஷயங்களும் சேர்றது. இந்த உடம்பை பாதுகாப்பதற்கு மட்டும் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இருந்தா போதும் அப்படிங்கிற விஷயம் இல்லாம இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம நிறைய பொருட்களை சேர்த்துக்கிறது, இது அத்தியாகார அப்படின்னு சொல்றோம். அப்படி நிறைய பொருட்களை சேர்த்தணும் அப்படின்னு என்ன ஆகும்? நிறைய பிரயாசப்படணும், நிறைய முயற்சி எடுக்கணும் இல்லையா? ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா போதும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய வருமானத்தில் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழலாம். நமக்கு நிறைய வசதிகள் வேணும், நமக்கு வண்டி வேணும், நமக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நம்முடைய வசதிகள் நம்ம அதிகப்படுத்தணும், நம்ம இன்னும் நிறைய பொருளை சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் என்ன பண்றோம், ஒருத்தர் இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ண ஆரம்பிக்கிறோம். வாரம் ஃபுல்லா உழைச்சாதான் இஎம்ஐ எல்லாம் கட்ட முடியும். அவன் வாங்கின ஃப்ரிட்ஜுக்கு, அவன் வாங்கின வாஷிங் மிஷினுக்கு, அவன் வாங்கின டிவிக்கு, அவன் வாங்கின காருக்கு, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கணும். எதுக்கு? ஜஸ்ட் இஎம்ஐ தான் கட்டிட்டு இருக்கான். அதை எதுவுமே அவன் அனுபவிக்க கூட முடியாது. ஆனா கட்டிட்டே இருப்பான், கட்டிட்டே இருப்பான். காரணம் என்னது? எனக்கு இருக்கு அப்படின்ற ஒரு மாயை தான். உண்மையில அவன் எதுவுமே அனுபவிக்கிறது கிடையாது. நீங்க நிறைய மக்களை பாக்குறோம், என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறது, அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறது, ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டுறது, அங்க ஒரு பெரிய ஃபிளாட் வாங்கி போறது, இங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி போறது, அங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கி போறது. கடைசியில எங்கடா இருக்கான் அப்படின்னா கடையில ஒன்று உட்காந்துட்டு இருப்பான், இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருப்பான், உடம்பு சரியில்லாம. எதையுமே அனுபவிக்க முடியாது. ஸோ இப்படிதான் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு இன்னும் வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லி வாங்கி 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 போடுறதால என்ன ஆகும்? தேவையில்லாத முயற்சி பண்ண வேண்டியதா இருக்கும் வாழ்க்கையில. வாழ்க்கை ரொம்ப எவ்வளவு எளிமையா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நேரம் கிடைக்கும் பகவானை பத்தி நினைக்கிறதுக்கு, பக்தி சேவை செய்யறதுக்கு. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். எதுக்கோ யாரா இருக்கோ நம்ம உடம்பை கொடுத்து, நம்மளுடைய சக்தியை கொடுத்து, நம்மளுடைய நேரத்தை கொடுத்து, அவனுக்கு உழைச்சி கொடுத்துட்டு அவன் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு வந்து நம்ம சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்மளுடைய நேரத்தை, நம்மளுடைய சக்தியை, நம்மளுடைய புத்தி என்ன பண்றோம்? வேற யாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கொடுக்குற தப்பு. காரணம் என்னது? நம்மளுடைய அத்தியாகார பிரயாச. இது ரெண்டு விஷயம். பிரஜல்பா, பிரஜல்பா அப்படின்னா தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத வெட்டி பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்றது பிரஜல்பா. நியமாகிரக, நியமாகிரக அப்படின்னா நியமங்களை பின்பற்றாம இருக்கிறது, பக்தி நியமங்களை பின்பற்றாம இருக்கிறது பிரஜல்போ நியமாகிரக. ஜனசங்கஷ்ச, ஜனசங்கம் அப்படின்னா அசாதுக்கள், அதாவது அசத் சங்கம். அசத் சங்கம் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் வந்து பேசிட்டு இருப்பாங்க.
ஸோ அப்படி அவன் கூட சேரக்கூடாது, தேவையில்லாத விஷயத்த பேசக்கூடாது. ஜனசங்கச்ச லௌல்யம் ச, லௌல்யம் அப்படின்னா பேராசை, கடைசியில பேராசை அப்படிங்கிறது. ஸோ இப்படிப்பட்ட 6 விஷயங்கள் என்ன பண்ணிடும் அப்படின்னா ஒருத்தனுக்கு பக்தியை, ஒருவனுடைய பக்தியை வந்து கெடுத்துரும், அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ இங்க வந்து இங்க விருத்ராசுரன் அதான் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு பக்தனுக்கு பகவான் இதை கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கொடுத்துட்டார் அப்படின்னா அவன் இன்னும் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் இதெல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு. ஒண்ணு சம்பாரிச்சு ஒரு பொருளை சேர்க்கறது அப்படின்னு ஒண்ணு, சேர்த்த பொருளை பராமரிக்கிறதுக்கே இன்னும் நிறைய பணம் தேவைப்படும். அதனால என்ன பண்றான், ஒரு பக்தன் தேவையில்லாம எந்த பொருளையும் ஏத்துக்கிறது கிடையாது. அது மனைவியா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, அவனால எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு பராமரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிறான். பராமரிக்க முடியலையா அதை வந்து அவன் விட்டுறானே தவிர அதை மறுபடியும் கொண்டு சேர்த்து வச்சுக்கிறது கிடையாது.